Hello friends, welcome to channel Mister Vaathi. ப்ரீவியஸாக வந்து இந்த செலிபிரிட்டி இன்டர்வியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்ட் ஒன் தான். கோபிநாத்துடைய நேர் நேர் தேமா அப்படிங்கிற புக்ல இருந்து நிறைய பர்சனாலிட்டிஸ், நிறைய ஃபேமஸான செலிபிரிட்டிஸுடைய இன்டர்வியூஸோடைய கம்பிலேஷன் தான் அது. பட் அதில் வந்து ஒரு நாலு பேரோட பற்றி நான் போட்டிருந்தேன். கலைஞர், அதுக்கப்புறம் அஜித் குமார், பாலு மகேந்திரா, அப்புறம் விஜயகாந்த், நாலு பேர் பற்றி போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோல வந்து இது வந்து பார்ட் டூவா வந்து இதில் வந்து நல்லக்கண்ணு ஐயா நல்லக்கண்ணு, அதுக்கப்புறம் வைரமுத்து, எழுத்தாளர் இலக்கியவாதி ஜெயகாந்தன், அதுக்கப்புறம் கே பாலச்சந்தர், இவங்க நாலு பேருடைய சுவாரஸ்யமான அந்த இன்டர்வியூஸ்ல வந்து அவங்க சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பத்தி தான் வந்துட்டு இந்த பார்ட் வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஐயா நல்லக்கண்ணு வந்து இன்டர்வியூ பண்ணாரு. ஸோ அதுல வந்து அவர் சொன்ன நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். ஸோ அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியலும் சரி, அரசியல்வாதி மத்தியில் வந்து ரொம்ப ஹானஸ்டான ஒரு சிம்பிளான ஒரு எளிமையான ஒரு அரசியல்வாதியை பார்க்க வந்து ரொம்பவே கஷ்டம் இன்னைக்கு இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல, இந்த கரண்ட் ட்ரெண்ட்ல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஜென்டில்மேன், அந்த அளவுக்கு காமராஜர், அதுக்கப்புறம் கக்கன், அறிஞர் அண்ணா, ஓமந்தூர் ராமசாமி, இவங்க வரிசையில பாக்குறப்போ ஐயா நல்லக்கண்ணும் வந்துட்டு ஒரு ஜெம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு முக்கியமான ஒரு பொலிட்டிஷியன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்டர்வியூ பண்றப்போ இந்த மாதிரி அவருக்கு வந்து அவரோட பர்த்டேக்கு வந்து ஒரு கோடி ரூபா வந்து நிதி திரட்டி கொடுத்தாங்க கொடுத்தாங்க. பட் அது வந்து அவருக்கு வந்து மக்களுக்காக, மக்கள் பணிகளுக்காக தான் அந்த அமௌண்ட்டு காசு போகணும்னு சொல்லிட்டு, அது கட்சி மூலமா இருக்கணும்னு சொல்லிட்டு கட்சிக்கு வந்து அவர் அந்த ஒரு கோடி ரூபாய் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் கூட நடந்திருக்கு. ஸோ ஸ்ரீவைகுண்டத்துல வந்து பிறந்த இவர் வந்து அப்போ வந்து காங்கிரஸ் இதெல்லாம் ஈர்க்கப்பட்டு அதுக்கப்புறம் கம்யூனிசத்துல வந்து ஜாயின் பண்ணாரு. அப்போ வந்து முன்னாள் எம்எல்ஏவா இருந்த பீட்டர் அல்போன்ஸ் அப்படிங்கிற வந்துட்டு ஐயா நல்லக்கண்ணு வந்துட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு பஸ் ஸ்டாப்ல வந்து ஒரு சிமெண்ட் பெஞ்சில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்க பார்த்துக்காரு. நான் டிராப் பண்றேன், எங்க போனோம் அப்படிங்கிறப்ப, இல்லை பரவாயில்ல நான் பஸ் ஸ்டாண்ட்லேயே பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நான் பஸ்லேயே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு அரசியல் வந்து ஒரு பஸ் ஸ்டாப்ல வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்றதுக்காக தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. ஸோ அந்த வகையில வந்து ஒரு எளிமையான ஒரு அரசியல்வாதி. நாட்டுக்கு ஒரு சுதந்திர போராட்டம் அதுக்காக பாடுபட்டதும் சரி, அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறதுக்காகவும் ஒரு போராட்டம் பண்ண ஒரு முக்கியமான ஒரு தலைவர்னு அவரை சொல்லலாம். ஸோ சாதாரண மனுஷனுக்கு கூட ஒரு சமூக நீதி கிடைக்கணும், அவங்களுக்கு எல்லா விதமான சகல உரிமைகளும் கிடைக்கணுங்கிறதுக்காக போராடின ஒரு தலைவர். பஞ்சம், பட்டினி, அதுக்கப்புறம் வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்காகவும் வந்து ஒரு போராடின அற்புத மனிதர். இந்த மாதிரி நிறைய வந்து அவர் ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை கூட இதுல சொல்லியிருக்காரு. இந்த சிம பஸ்க்காக வெயிட் பண்ணது, இந்த மாதிரி நிறைய இது சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வகையில வந்து அவருடைய அந்த இன்டர்வியூ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கவிப்பேரரசு வைரமுத்தோட இன்டர்வியூ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோபிநாத் அவர் ஆரம்பத்தில் சொல்ற இந்த மாதிரி நான் வந்து உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன், வைர வைரமுத்தோட ஃபேன் அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் அவர் எழுதின வைகறை மேகங்கள், அப்புறம் இந்த பூக்கள் விற்ப விற்பனைகள் அப்படிங்கிற புத்தகங்கள்லாம் வந்து நான் படிச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ வைரமுத்து கூட இன்டர்வியூ பண்றப்ப அவருடைய கடந்த கால நினைவுகள் வந்து அவர் ஷேர் பண்றாரு. ஸோ இந்த மாதிரி பதினாலு வயசுலேயே வந்து அவருக்கு வந்து கவிதை மேல ரொம்ப ஆர்வமா இருந்தது. ஸோ மொழி சார்ந்த அந்த ஈர்ப்பு வந்து அப்பவே ஆரம்பிச்சிருச்சு. வெண்பா, இலக்கணம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவருக்கு ரொம்பவே வந்து தீரா காதலா இருந்திருக்கு.
வைகிற மேகங்கள் வந்து அவர் எழுதுனப்போ அவருக்கு வந்து வயசு பதினேழு. ஸோ ஒரு ஸ்கூல், ஒரு காலேஜில், விமன் காலேஜில் வந்து ஒரு சிலபஸ்ல வந்து ஆட் பண்ண நினைச்சப்போ அப்போ வந்து இவர் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்துட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்பவே வந்து அது ஒரு கிரிட்டிசிசமாவே வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு படைப்புக்கும் படைப்பாளிக்கும் வந்து மரியாதை இல்லாத ஒரு வகையில வந்து அது இருந்திருக்கு. அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் இம்பாக்ட் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த இன்டர்வியூல ஷேர் பண்றாரு. அதுக்கப்புறம் கோபிநாத் கேட்குற இந்த மாதிரி சக்சஸ்ஃபுல்லான பர்சனுக்கு வந்து நீங்க சொல்ற மெசேஜ் என்ன, சக்சஸ்ஃபுல்லா ஆகணும் அப்படின்னா அதுக்கான அந்த ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு கேட்கறப்போ அவர் வந்து தீதும் நன்றும் பிறர் தரவாரா, உங்களுக்கு உங்களுக்குள்ள ஒரு கடவுள் இருக்காரு, உங்களுக்கு இருக்கிற சிங்கத்தை வந்து தட்டி எழுப்புங்க. ஸோ அதுதான் அந்த முயற்சிகள் மூலமா நீங்க பண்றதுதான் வந்துட்டு வெற்றிக்கான ஒரு ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்ற. அப்புறம் முயற்சி வந்து இருக்கும்போது முடியாத விஷயங்கள் விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்வியூ வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ வைரமுத்துடைய இன்டர் இன்டர்வியூ வந்துட்டு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அதை படிக்கிறப்போ. மூணாவது பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன், நம்ம தமிழ் இலக்கியம் அந்த வட்டாரத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு இலக்கியவாதி, முக்கியமான ஒரு எழுத்தாளர். இவருடைய படைப்புகள் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜ் கொடுக்குற அளவுக்கு தான் வந்துட்டு எல்லாமே இருந்திருக்கு. இவர் நிறைய நான் படிச்சிருக்கேன். சில நேரங்களில் சில மனிதர்கள், அதுக்கப்புறம் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், அப்புறம் அவருடைய சிறுகதைகள் சொல்லிட்டு நிறைய யுகசந்தி, அதுக்கப்புறம் அந்தரங்கம் புனிதமானது, எவ்வளவோ கதைகள் வந்து அவ்வளோ அருமையா இருக்கும். உண்மையிலே ஹார்ட் ஹிட்டிங்கான ஒரு மெசேஜா இருக்கிற மாதிரி தான் வந்துட்டு அதுல இருக்கும். ஸோ சராசரி ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை வந்து எதிர்கொள்ற அவங்க அவங்க லைஃப்ல இருக்கிற சீக்ரெட்ஸ், அவங்க எதிர்கொள்ற விஷயங்கள், ஒரு குடும்பமா இருக்கட்டும் ஒரு சமூகமா இருக்கட்டும், அவங்களுடைய அந்த கேரக்டருடைய வெயிட்டேஜ் என்ன அப்படின்னு வந்துட்டு அவங்களுடைய அவருடைய நாவல்ஸ்லேயே வந்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில ஒரு முக்கியமான ஒரு இலக்கியவாதி. ஸோ இவர்கிட்ட கோபிநாத் வந்து இந்த மாதிரி கேள்விகள் நிறைய கேட்கிறாரு. அதுல முக்கியமான ஒரு கேள்வி என்ன பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து ஒரு அதிரடியான கேள்வியாவே இருக்குது. ஜெயகாந்தன் வந்து கொஞ்சம் திமிரு பிடிச்சவன்னு சொல்றாங்க, உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கிறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இயல்பாக இருக்கிறதையோ இல்லாட்டி மனசுல பட்டதை வந்து மறைக்காம பேசுறதுக்கு பேர் திமிருன்னா, ஆமா நான் திமிரான ஆள் தான், திமிர் பிடிச்சவன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நடிப்பே நடிப்பே வந்து வாழ்க்கையாகி விட்ட இந்த காலத்துல வந்து ஒருத்தன் உண்மையா பேசுறான், உண்மையா நடந்துக்கிறான் அப்படின்னா அவன் வந்து திமிரு திமிர் பிடிச்சவன் தான், அப்படி இருக்கிற தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் இவருடைய லைஃப் பத்தி பேசுறாரு. இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில நான் பிறந்தவன், கடலூர்ல. ஸோ வெறும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான் நான் படித்தேன். அதுக்கப்புறம் வீட்டு விட்டு போய் மாமா கூட ஸ்டே பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் அங்கே வந்து சென்னையில வந்து இந்த மாதிரி பொது உடைமை கோட்பாடுடைய கம்யூனிசம், சோசியலிசம் இதுல வந்து ஈர்ப்புகள் வந்து அது மூலமா அவர் அதுல ஜாயின் பண்ணார். அதுக்கப்புறம் சென்னை ஜனசக்தி பத்திரிகையில வந்து வேலை பார்த்துருக்காங்க மாதிரி அந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. So before writer, before becoming writer, ஒரு எழுத்தாளர் ஆறதுக்கு முன்னாடி நிறைய சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துருக்கேங்க மாதிரி அதில் ஷேர் பண்ணியிருக்காரு. மளிகை கடையில வேலை பார்த்துருக்காரு. அப்புறம் டாக்டருக்கு இந்த பை தூக்குற வேலை, மாவு மிஷின், சினிமா பாட்டுக்கு வந்து அந்த புக்ஸை வந்து விற்கிறது, அப்புறம் ப்ரூஃப் ரீடர், அதுக்கப்புறம் கடைசியா பத்திரிகை உதவி ஆசிரியர். இந்த மாதிரி இவருடைய கிராஜுவல் அந்த ப்ரொஃபஷனாக பார்க்குறப்ப வந்து இவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்காரு. ஒரு உதவி ஆசிரியர் வரைக்கும் வரக்கு முன்னாடி இவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்காங்க மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த காலத்துல வந்து இலக்கியங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறப்போ, இந்த காலம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வருங்காலத்தை தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்தந்த காலகட்டத்துக்கு வந்து அந்தந்த இலக்கியங்களுக்குன்னு ஒரு ஒரு வேல்யூபிள் மெஷர்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து இன்னைக்கு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு அப்புறம் அதை எப்படி கொண்டாடுறாங்க, அந்த கலைஞனை எப்படி கொண்டாடுறாங்க, அந்த கலைஞனோட படைப்பை எப்படி கொண்டாடுறாங்க வந்து மக்கள் தான் தீர்மானிக்கும், அவங்களுடைய இதுதான் தீர்மானிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்புறம் அடுத்த தலைமுறை ஃபியூச்சர் ஜென்ரேஷன் அந்த எழுத்தாளர்களுக்கு நீங்க சொல்ற ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னு கேட்குறப்போ, எழுத்து எழுதுற அந்த எழுதுறதுல வந்து ஒரு நோக்கம் கண்டிப்பா இருக்கணும். ஸோ காலம் வந்து எதை கேட்குதோ அதுக்கு அதை வந்து கொடுக்குற வகையில தர வகையில வந்து கலைஞர்கள் வந்து அந்த படைப்புகள் உருவாக்கணும். சும்மா எழுதுங்கிறதுக்காக எழுதக்கூடாது அப்படிங்கிறத வந்துட்டு அவரோட ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜா இருக்குது. ஸோ இதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வியூவா வந்துட்டு இந்த புக்ல வந்து ஜெயகாந்தனோட இந்த இன்டர்வியூ வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ கடைசியா ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்தர், நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு இயக்குனர், இயக்குனர் சிகரம் அப்படின்னு சொல்லுவோம். எட்டு நேஷனல் அவார்டு, பதினோரு ஸ்டேட் அவார்டு, பத்மஸ்ரீ அவார்டு, அதுக்கப்புறம் ரஜினி, கமல் இவங்களெல்லாம் வந்து இவருக்கெல்லாம் ஒரு குருவா இருந்த ஒரு முக்கியமான ஒரு திரைப்பட இயக்குனர். தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத ஒரு லெஜண்ட் லெஜெண்டரி டைரக்டர் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ இவருடைய இன்டர்வியூலையும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய விஷயங்கள் அவருடைய குட் ஓல்ட் டேஸ் வந்து ஷேர் பண்றாரு. ஸோ நாடகத்து மேலே அவருக்கு தீராத ஒரு ஆசை, காதல் இருந்திருக்கு. ஸோ இவரோட அப்பாவுக்கு வந்து இந்த சினிமா இந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ தெரிய வீட்டுக்கு தெரியாம போய் படம் பார்க்கறது, அப்புறம் அதை தெரிஞ்சு அப்பா கிட்ட அடி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடந்திருக்கு. ஸோ பெருசா அவர் அதெல்லாம் பாதர் பண்ணிக்கல. ஆஹ் இந்த மாதிரி ஒரு சிவராத்திரி டைம்ல வந்து மக்கள் வந்து தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க தூங்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நாடகம் வந்து எழுதுனதான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு கலைஞனுக்கு வந்து ஆஹ் கைத்தட்டல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு. ஸோ அதை விட ஒரு பெரிய ஒரு ப்ரைஸ் வந்து எதுவுமே கிடையாது. அந்த ஒரு ரெகக்னிஷன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கமல், ரஜினி போக நிறைய ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட், கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆர்டிஸ்ட் வந்து சினிமால வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு அவருடைய திரைப்படங்கள் மூலமா. அப்புறம் இன்னொரு முக்கியமான மெசேஜ் வந்து இதுல அந்த இன்டர்வியூ நான் பார்த்தப்போ என்னன்னா, கோபிநாத் இந்த மாதிரி ஸ்டார் ஸ்டார் ஆக்டர்ஸ் கூட வந்து நீங்க ஏன் ஒர்க் பண்றது இல்லை, இல்லை ஏன் இப்போ எம்ஜிஆர் கூட வந்து ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு, ஆஹ் சிவாஜி கூட வந்து ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வி கேட்குறப்ப ஏன் அப்படி அந்த மாதிரி கொஷின் அந்த கொஷின் கேட்குறப்போ அது காரணம் என்னன்னு கேட்குறப்ப அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, என் படம் என்னுடைய படங்கள் இருக்கிற அந்த ஸ்டைல் அந்த பாணியை வந்து டோட்டலா வேற மாதிரி. ஸோ அவங்க கூட வேலை பார்த்து அந்த அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்டார் சிஸ்டம் வந்து கொஞ்சம் கீழே போயிடுச்சு இல்லை டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு நான் வந்து பதில் சொல்ற மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாம எனக்குன்னு இருக்கிற அந்த சுதந்திரமான அந்த படைப்புல இருக்க படைப்புல இருக்கிற அந்த கிரியேட்டிவ்ல இருக்கிற அந்த சுதந்திரம் வந்து ஒரு கேள்விக்குறியாயிரும். ஸோ அதனால வந்து இந்த பாலச்சந்தர் அப்படிங்கிற அந்த ஒரு இமேஜை வந்து காணாம போயிடும். ஸோ ஒரு இயக்குனருக்கு வந்து அவனுடைய படைப்புக்கான ஒரு அந்த ஒரு ஃப்ரீடம், அவன் அந்த கொண்டு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான அந்த ஃப்ரீடம் வந்து இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ அது வந்து ஸ்டார் ஆக்டர்ஸ் கூட பண்றப்ப வந்து அது ஒரு சிக்கலா இருக்குது. அதனாலதான் பெருசா எம்ஜிஆர் சிவாஜி அவங்க கூட எல்லாம் பெருசா பண்ணல அப்படி மாதிரி வந்து பதில் சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் சிவாஜி அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு டேரக்டரா ஒரு பெரிய இவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த இடத்துல இருந்திருக்காரு. அப்படி இருந்து இவர் பண்ணல அப்படிங்கறதுக்கான காரணம் வந்து இதுதான் அப்படிங்கிற சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய டேரக்டர்ஸ் வந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸ்க்காக கன்வின்ஸ் அவங்க கன்வின்ஸ் பண்றதுக்காக ஸ்டோரி லைனை மாத்துறது, அப்புறம் சில விஷயங்கள் அவங்களுக்காக அந்த ஸ்டார்டம் வந்து காட்டுறதுக்காக டயலாக்ஸ். ஸோ கதைக்கான விஷயங்களை தாண்டி ஒரு ஆக்டருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ற மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அஜித், விஜய் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து அந்த மாதிரி தான் பெரிய பெரிய நல்ல டேரக்டர்ஸ், புதுசா வளர்ந்து வர டேரக்டர்ஸையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு கிரெடிட்டே வந்து காணாம போறதோ இல்லாட்டி அதில் பண்ற சில சில ஒரு ஒரு சில இந்த காம்ப்ரமைஸ்னால நடக்கிற பிரச்சனையே வந்துட்டு இதுதான். ஸோ அதனாலே பார்க்குறப்ப இன்னைக்கு மலையாளம் மூவிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேரக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து மோகன்லால் மம்மூட்டி அப்படின்னு இருந்தாலுமே ஆஹ் அவங்களுக்கு கொடுக்க அந்த டேரக்டர்ஸ்க்கு இருக்க வேண்டிய அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து அதில் எந்த வகையில காம்ப்ரமைஸ் ஆகாம வெறும் ஆக்டிங் ஸ்கில் அந்த டேலண்ட்டை மட்டும் காட்டுறதோட நிறுத்திக்கிட்டு கதையில வந்து எந்த விஷயத்திலையும் பண்ணிக்காம இருக்கிறத பாக்குறப்ப அது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் அப்படின்னு தான் வந்துட்டு மலையாள சினிமாஸ்ல வந்து பார்க்க முடியுது. அது மூலம் நிறைய புது புது ஆக்டர்ஸ், புது புது டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்க கொலபரேட் பண்ணி படத்தை வந்து இன்னைக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்ஸா வந்து கொடுக்கறது, அந்த ஃபிலிம் மேக்கிங், சினிமாட்டோகிராஃபி எல்லாமே பார்க்கணும் அந்த அளவுக்கு அற்புதமா இருக்கு. ஸோ அப்படிலாம் பார்க்குறப்போ அங்க இருக்கிற அந்த ஒரு பிளாட்ஃபார்ம், அங்க இருக்கிற அந்த என்விரான்மெண்ட் வந்து இங்க ஏன் அப்படி இல்லை அப்படிங்கிற தமிழ் சினிமாவில் இல்லை அங்கே பார்க்குறப்போ மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஸோ அதுக்கான பதிலே தான் வந்து அன்னைக்கும் நடந்திருக்கு. அதுக்கான பதிலை தான் வந்து பாலச்சந்தர் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ சினிமா வந்து ஒருத்தனுக்கு படைப்பாளிக்கு வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது, அந்த படைப்பு திறன் எவ்வளோ முக்கியமான விஷயங்கிறது இவர் சொன்ன அந்த விஷயம் மூலமா வந்து தெரிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி நிறைய குட் அண்ட் வெரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்டர்வியூஸ்லாம் வந்து இந்த புக்கில் இருக்குது. ஸோ பார்ட் ஒன்ல ஒரு நாலு பேர், இந்த வீடியோல ஒரு நாலு பேர், ஸோ மொத்தம் எட்டு பேர் பற்றி சொல்லியிருக்கு. இது போக கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பேருடைய இன்டர்வியூஸ் வந்து இது ஃபுல்லாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சாலமன் பாப்பையா வந்து இன்டர்வியூ பண்ணது, நம்பியார், அதுக்கப்புறம் ஆக்டர் சிவகுமார், ராதிகா சரத்குமார், கலாநிதி மாறன், ப சிதம்பரம். ஸோ அரசியல்வாதிகள் அவங்களுடைய இன்டர்வியூஸ் எல்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே உண்மையில சூப்பராக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அவங்க லைஃப்ல நடந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், அப்புறம் அவங்க லைஃப்ல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையில இந்த புக் உண்மையிலே நல்லாவே இருந்துச்சு படிக்கிறதுக்கு. ஒரு ஜாலியாக படிக்கிறதுக்கான ஒரு புக்கை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ இந்த புக்கை வந்து உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா இந்த புக்குடைய லிங்க் வந்து நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காம நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை. Thank you.